ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி. அந்த பாராளுமன்ற தொகுதியில மொத்தம் பதினேழு பேர் போட்டி போடுறாங்க. அந்த பதினேழு பேருடைய விவரங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர், விழுப்புரத்துடைய பாராளுமன்ற தொகுதியுடைய முதல் வேட்பாளர் கே கலியமூர்த்தி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடியவர். பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. இவருடைய சின்னம் யானை. கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடியவர். வயது ஐம்பத்தி ஏழுனும் குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பத்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் குறிப்பிடாததுனால அதுவே அவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாகுது. இவர் பேர்ல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. எங்க தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஜே பாக்கியராஜ், ஏடிஎம்கே சார்பாக போட்டி போடக்கூடியவர். பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறாரு. சுய தொழில் பண்ணக்கூடியவர். இவருடைய சின்னம் இரட்டை இலை. வயது நாற்பத்தி ஒன்று. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் முப்பத்தி மூன்று லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் நான்கு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம்னும் கடன்கள் வகையில ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் போக இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் United Republican Party of India, அது சார்பாக போட்டி போடக்கூடிய ஆறுமுகம் எம். இவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். கல்வி பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். வயது அறுபத்தி ஒன்று. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம்னும் கடன்கள் வகையில சுமார் ஒன்றரை லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் போக இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு முப்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய எம் களஞ்சியம். இவருடைய சின்னம் ஒளி வாங்கி. B S C B A and hotel management catering technology முடிச்சிருக்கிறாரு. திரைப்பட இயக்குனராக பணிபுரியக்கூடிய இவருடைய வயது ஐம்பத்தி ஆறு. கடைசி ஆண்டு வருமானம் சுமார் நான்கு லட்சம். சொத்து மதிப்பாக சுமார் இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் குறிப்பிடாததுனால இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி எட்டரை லட்சம் ஆகுது.
இவர் மீது ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏமாற்றுதல், சட்டவிரோத ஒன்று கூடுதல், ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தல், காயப்படுத்தல், மிரட்டல், தாக்குதல் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே இரண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய எஸ் முரளி சங்கர். இவருடைய சின்னம் மாம்பழம். பிகாம் முடிச்சிருக்கிறாரு. ஏஐஎஃப்எஃப் கால்பந்து பயிற்சியாளர். வயது முப்பத்தி நான்கு. நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மிகை கடனாக சுமார் எண்பத்தி ஒரு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய டி ரவிக்குமார். இவருடைய சின்னம் பானை. எம்ஏபிஎல் பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞர், எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளரும் கூட. வயது அறுபத்தி மூன்று. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம்னு வேட்புமனுல குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்து மதிப்பாக சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவுமே இல்லாததுனால இதுவே அவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாகுது. இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர் கே அரசன். இவருடைய சின்னம் காலனி. படிப்பு பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய இவருடைய வயது அறுபத்தி ஒன்பது. கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லாதனால அதுவே அவருடைய குடும்ப நிகர சொத்து மதிப்பு. இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர் குணசேகரன் கே. இவருடைய சின்னம் கிளாஸ், கண்ணாடி டம்ளர். படிப்பு பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய இவருடைய வயது ஐம்பத்தி ஏழுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பு, கடன் மதிப்பு, நிகர சொத்து மதிப்பு விவரங்கள் எதுவுமே குறிப்பிடவில்லை. இவர் மீது வழக்கில் எதுவும் இருக்கிறதா விவரங்களையும் குறிப்பிடவில்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் என் சத்யராஜ். இவருடைய சின்னம் சேஃப்டி பின், பாதுகாப்பு பின். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். கல்வி பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய இவருடைய வயது முப்பது. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமோ கடனோ சொத்து மதிப்பு எந்த விவரங்களையும் குறிப்பிடவில்லை. வழக்கு பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த இண்டிபெண்டன்ட் வேட்பாளர் பேர் கே சுரேஷ். இவருடைய சின்னம் ஹாக்கி மட்டை மற்றும் பந்து. பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதாகவும் வியாபாரம் செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது இருபத்தி எட்டுன்னும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பத்து லட்சம் இருப்பதாகவும் கடன்கள் வகையில் ஐந்து லட்சம் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஐந்து லட்சம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் இண்டிபெண்டன்ட் வேட்பாளர், அவருடைய பெயர் எஸ் சுரேஷ். இவருடைய சின்னம் காட் கட்டில். எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறாரு. ஓட்டுநராக பணிபுரியக்கூடிய இவருடைய வயது நாற்பத்தி நான்கு. குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி ஆறு லட்சம் ஆகுது. இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கே தர்மா. அவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பலாப்பழம். பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. சுய தொழில் பண்ணக்கூடியவர். வயது முப்பத்தி ஒன்று. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் எண்பத்தி ஏழாயிரம். இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஏ நாகராஜ். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் திராட்சை. எம்ஏ முடிச்சிருக்கிறாரு. சுய தொழில் பண்றாரு. வயது இருபத்தி ஒன்பது. குடும்ப கடைசி ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் பற்றிய விவரம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டே முக்கால் லட்சம். இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் ஏ பெரியன். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பக்கெட் வாலி. பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கிறாரு. கூலி தொழில் பண்ணக்கூடியவர். வயது நாற்பத்தி எட்டு. குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானமும் கடன் பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஏழரை லட்சம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். அவருடைய பெயர் ஆர் விக்னேஸ்வரன். இவருடைய சின்னம் செங்கல். பிஏ முடிச்சிருக்கிறாரு. சுய தொழில் செய்யக்கூடியவர். வயது இருபத்தி எட்டு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. கடன்கள் விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் இ விவேகானந்தன். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ரம்பம் ஷா. பிஎஸ்சி முடிச்சிருக்கிறாரு. சுய தொழில் பண்ணக்கூடியவர். வயது இருபத்தி ஏழு. குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பதினாறாயிரம் இருப்பதாகவும் மிகை கடனாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு பற்றிய விவரங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஏ விஜயன். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் கணிப்பொறி. பிஏ முடிச்சுட்டு விவசாய கூலியா பணிபுரியக்கூடியவர். வயது இருபத்தி ஆறுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் குறிப்பிடாததுனால இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் NOTA, none of the above. மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளருக்கும் வாக்கு செலுத்த விரும்பவில்லைன்னா நோட்டாவுக்கு வாக்களிக்கலாம். எல்லா பேலட் பட்டன்லையும் எல்லா வாக்கு இயந்திரத்திலையும் கடைசியா இருக்கக்கூடிய சின்னம் நோட்டா. சந்திப்பு.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.